சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 6ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 22 திங்கட்கிழமை, முதலாம் தேய்பிறை மாலை 3:30 மணி வரை, திருவோணம் விண்மீன் நாளை காலை 1:30 மணி வரை, அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனாரதி அருளிய உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 806வது திருக்குறள். எல்லைக்கென் நின்றார் துறவார் தொலைவிடைத்து தொல்லைக்கென் நின்றார் தொடர்பு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி 6ஆம் திருமுறை. பங்கமென்னப்படர் பழிகொள் என்னப்படாம் புங்கம் என்னப்படர் புகழ்கள் என்னப்படும் திங்கள் தோயும் பொழில் தீண்டு தேவன்குடி அங்கமாறும் சொன்ன அடிகள் வேடங்களே. நான்காம் திருமுறை. ஆறு கோலாம் அவரங்கம் படைத்தன ஆறு கோலாம் அவர்தம் முகனார் மகம் ஆறு கொல்லாம் அவர் தார்மிசை வண்டின்கால் ஆறு கோலாம் சுவை ஆக்கினதாமே. நிழற்கோள் கேது திருக்காளத்தி. மூன்றாம் திருமுறை. பாரகம் விளங்கிய பகீரதன் அருந்தவம் முயன்ற பணி கண்டு ஆரருள் புரிந்து அலைகொள் கங்கை சடையேற்ற அரண்மலையை வினவில் வாரதரிருங்குறவர் சேவலில் மடுத்தவர் எரித்த விறகில் காரகிலிரும்புகை விசும்பு கமழ்கின்ற காலத்தி மலையே. பொய்கையாழ்வார், வண்ணச்சரபமடிகளார், செப்பறைக்கூத்தர், குடுமியானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், கானாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணம் 7ஆம் திருமுறை. மற்று நான் பெற்றதார் பெறவல்லார் வல்லலே கல்லமே பேசி குற்றமே செய்யினும் குணமெனக் கொள்ளும் கொள்கையான் மிக பல செய்தேன். செற்ற மீதோடும் திரிபுரம் எரித்த திருமுல்லை வாயிலாயடியேன் பற்றிலே நுற்ற படுதுயர் கலையாய் பாசுபதா வரஞ்சுடரே.
சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம். நெஞ்சமே இனி பாவனாதீதமாய் நின்றிடு இன்றெனின் நிற்பாய் எஞ்சுராது அகல் புரண பாவனையை ஓர்ந்து இளையனின் உலகெலாம் அஞ்சனக்களன் மேனி என்று ஓர்ந்து இளையனின் அருள் சுரந்து எம்பால் வஞ்சமற்றிடும்படிக்கிவன் அடைந்து ஓர் வடிவை ஓர்ந்து உய்வாயே. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. வியந்து உலகோர் புகழ் பேசும் வறுமை நிலையுடையேனை நயந்து அடியார் திருக்கூட்டம் நன்னி அவர் பணியாலே உய வேண்டும் எனும் எண்ணம் உடையவனாய்ப் பிறவிக்குப் பயந்து உனதால் சென்றேனை பவமறுத்து ஆண்டு அருளே என ஓதி துதித்து வணங்கி நிகழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.